அல்லைப்பிட்டி சிறுவன் மீது துப்பாக்கிச் சூடு, அதிகாலையில் தீவகத்தை அதிர வைத்த சம்பவம். இலங்கையை பொறுத்தவரை வாள்வெட்டு, போதைப்பொருள் கடத்தல், இனந்தெரியாத துப்பாக்கிச் சூடு, கப்பம்பெறல் என்ற விதம் விதமான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. விளக்கங்களும் வழக்குகளும் தாமதமாக்கப்படுவதும், பிணை மனு கோரலால் குற்றவாளிகள் எளிதில் மீண்டு வந்து மீண்டும் அதே குற்றத்தை செய்வதும் இன்று இலங்கையில் சாதாரணமாகிவிட்டது. இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய இடத்தில் போலீசாரே முதன்மை பெறுகின்றனர். அவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்லைப்பிட்டியில் நேற்று இரவு நேர ரோந்து பணியில் போலீசார் ஈடுபட்டிருந்தனர். அந்த நேரம் அந்த வீதியால் வெள்ளை நிற ஹயஸ் வாகனம் ஒன்று சாதாரண வேகத்திலேயே வந்ததை அவதானித்த போதிலும் சோதனைக்காக அந்த வாகனம் நிறுத்தப்பட்ட பொழுது அதனை செலுத்தி வந்த சாரதி அந்த வாகனத்தை நிறுத்தவில்லை. வாகனத்தை செலுத்தி வந்த சாரதி சற்று வேகத்தை அதிகரித்து அல்லைப்பிட்டி சந்தியிலிருந்து மண்டைதீவை நோக்கி அந்த வாகனத்தை செலுத்தியுள்ளார். இதனை அவதானித்த போலீசார் தமது பொறுப்பதிகாரிக்கு இந்த வாகனம் தொடர்பிலான தகவல்களை பரிமாறினர். இதையடுத்து பொறுப்பதிகாரியின் போலீஸ் ஜீப் இந்த ஹயஸ் வாகனம் பயணிக்கும் திசைக்கு எதிர் திசையில் வந்து கொண்டிருந்தது. அந்த ஜீப்பில் வந்த போலீசார் இந்த வாகனத்தை நிறுத்த முற்பட்டனர். அப்பொழுதும் அந்த வேன் நிறுத்தப்படவில்லை. இதையடுத்து முதலாவது துப்பாக்கிச் சூடு வானத்தை நோக்கி சுடப்பட்டது. அப்பொழுதும் வாகனம் நிற்கவில்லை. இதையடுத்து இரண்டாவது துப்பாக்கிச் சூடு வேனை நோக்கி சுடப்பட்டது. இதனால் அந்த வேனை செலுத்தி வந்த சாரதி காயப்பட்டு வாகனம் உடன் நிறுத்தப்பட்டது. வாகனம் நிறுத்தப்பட்டு காயப்பட்டவர் 17 வயது கொண்ட அல்பினோ அருள் ஃபயாஸ் என்ற சிறுவன். இந்த வாகனத்தில் இவருடன் மேலும் இருவர் பயணித்துள்ளனர். இவர்கள் வட்டுக்கோட்டை மற்றும் நல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும், சம்பவம் நடைபெற்ற பின் வாகன சாரதியை போலீசார் உடனடியாக மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஏனைய இருவரும் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்படி சம்பவம் இடம்பெற்ற பின் இச்சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் நளினி சுவாஸ்கரன் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் சான்று பொருட்களையும் அந்த வேனில் இருந்து சேகரித்து சென்றுள்ளனர். இதேவேளை அதிகாலை இந்த சிறுவன் இறந்த பின் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் துப்பாக்கி தோட்டா நெற்றியில் பட்டு தலைக்குள் ஊடுருவி மூளையை துளைத்து சென்றமையால் மரணம் சம்பவித்துள்ளது என சட்ட வைத்திய அதிகாரி எம். மயூரதன் தெரிவித்தார்.
இவை இவ்வாறு இருக்க இச்சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த சிறுவனின் சித்தி முறையானவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இவர் என்னுடைய அக்காவின் மகன். நான் இவனை என் மூத்த பிள்ளை போல் பார்ப்பேன். என் அக்காவின் குடும்பம் வறுமைக்குட்பட்ட குடும்பம். எங்கள் அக்காவிற்கோ எனக்கோ எந்த தேவை என்றாலும் இறந்த மகன்தான் செய்வான். குடும்ப வறுமை காரணமாக பிள்ளை படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டான். என்ன வேலை கிடைத்தாலும் செய்வான். வயல் வெட்டுவான், நாற்று நடுவான், எரு ஏற்றுவான், மேசன் வேலை என்று எந்த வேலை கிடைத்தாலும் தொழில் செய்து எங்களை காப்பாற்றி வந்த ஒரு பிள்ளை. அவருக்கு வயது 17. சாரதி அனுமதி பத்திரம் எடுக்க முடியாது. அனுமதி பத்திரம் இல்லாமல் வாகனம் ஓடுவது குற்றம் என்று எமக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். இருந்தாலும் போலீஸ் மறிக்கும் பொழுது காசு கொடுத்துவிட்டு வாகனம் ஓடுவான். நேற்று போலீஸ் மறிக்கும் பொழுது அவனின் கையில் காசு இல்லை. தன்னை மறைச்சு செக் பண்ணினால் காசு இல்லை, பிடிச்சு போடுவார்கள் என்ற பயத்தில் தான் என் பிள்ளை வாகனத்தை நிப்பாட்டவில்லை. அறுவடை வேலை கிடைத்திருக்கிறது. அறுவடைக்காக ஆட்களை ஏற்றி வரத்தான் போனவர். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. காசு கொடுக்க இல்லை என்றுதான் என் பிள்ளையை சுட்டு போட்டார்கள். இனி எங்கட குடும்பமே வீதிக்கு வந்துவிட்டது. எங்கட பிள்ளை செய்தது பிழை. ஆனால் அதற்கு தண்டிக்க வேண்டிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்கும் பொழுது இவர்கள் எவ்வாறு எங்கள் பிள்ளையை கொலை செய்வார்கள் என்று அழுதழுது ஊடகங்களுக்கு தம் பக்க நியாயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளை இச்சம்பவம் இடம்பெற்று சில மணி நேரத்தில் வேனை ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட பொழுது வேனின் பின் சீட் கலட்டப்பட்டிருந்தது. அத்துடன் நீலம் சிவப்பு நிற நைலோன் கயிறுகளும் அங்கிருந்திருந்தன. இதற்கப்பால் சுடப்பட்ட கோணத்தை ஆராய்ந்து பார்த்தால் நிற்காமற் போன வாகனமாக இருந்திருந்தால் நிச்சயமாக பின்பக்கத்தில் இருந்துதான் சுடப்பட்டிருக்கும். அப்படி சுடப்பட்டிருந்தால் எவ்வாறு சாரதியான சிறுவனின் நெற்றியில் சன்னம் பட்டு மூளையை சிதைத்திருக்கும். இதற்கப்பால் சாரதியின் பக்க கதவில்தான் இரத்தக்கறை காணப்படுகிறது. ஸ்டேரின் பக்கமோ டேஷ்போர்ட் பக்கமோ இரத்தக்கறை இல்லை. இவ்வாறான சம்பவங்களை பார்க்கும் பொழுது இந்த சம்பவம் திட்டமிடப்பட்ட கொலையா என்ற ஊகம் ஊடகர்கள் மத்தியில் தென்படுகிறது. ஆனால் அதனை உறுதி செய்ய வேண்டியது அந்த வேனில் பயணித்த இருவர்தான். இதேவேளை சம்பவ இடத்திற்கு சற்று தொலைவில் ஷாப்பிங் பேக்கில் சாணகம் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வேனில் இருந்த இருவர்களும் அதே போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். எனவே உண்மைகள் திரிவுபடுத்தப்படலாம். போலீசாரின் குற்றங்கள் மறைக்கப்பட்டு வழக்கு இன்னோரென்ன காரணத்தால் திரிவுபடுத்தப்படலாம். இதற்கான நீதியான விசாரணை வேண்டுமானால் குற்ற தடுப்பு பிரிவினரை நாடினால் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். சிறுவன் வாகனம் செலுத்தியது தவறு. அதேபோல் கையூட்டு கொடுத்து தொடர்ந்து தொடர்ந்து தவறை செய்ய தூண்டியது போலீசார்தான். இதற்கப்பால் படுகொலை செய்ய துப்பாக்கியுடன் வருபவரை மடக்கி பிடிக்கும் நிலைக்கு பயிற்றப்பட்ட போலீசார் வாகனத்தின் டயருக்கு சுட்டிருந்தால் வாகனம் உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கும். குற்றங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன.
காரணம், குற்றவாளிகள் தண்டனையின் தளர்வு இருக்கிறது. வறுமை வாழ்க்கைக்கு தடையாக இருந்தாலும் தவறு செய்து தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் முதலில் மாற்றப்பட வேண்டும். இந்த சிறுவன் பார்த்து வந்த ஏனைய தொழில்களை நாம் வரவேற்கிறோம். ஆனால் தவறு செய்கிறேன் என்பதை தெரிந்தும் திருத்திக் கொள்ளாமல் செய்த தவறு இன்று மரணம் வரை கொண்டு சென்றிருக்கிறது. இச்சம்பவம் இடம்பெற்று பல மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனால் இதுவரை மகளிர் மற்றும் சிறுவர்கள் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அமைதியாக இருப்பதுதான் வேடிக்கையான விடயம். நியாயத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள் இன்று அநியாயமாக கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்களா அல்லது தள்ளிவிடப்படுகிறார்களா தெரியாது. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.